நல்ல முறையில பேசுங்கள் நல்ல முறையில பழகுங்கள் நமக்கு அடிமை கிடையாது சம்பளம் வாங்காத வேலைக்காரி கிடையாது எனவே அவர்களை நமக்கு வழங்கி அமானிதமாக பாவியுங்கள் நாளைக்கு அல்லாவிடத்தில் அதை பற்றி உள்ள விசாரணை இருக்கிறது என்ற அந்த நிலையில நம்முடைய மனைவியோடு பழக வேண்டும் கணவன் மனைவி என்ற உறவை இறைவன் ஏற்படுத்தி இருப்பது சந்தோஷமாக இருக்க வேண்டும் நிம்மதியாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் நல்லா ஜோடியை துணையை ஏற்படுத்தியிருக்கிறான் அதே போன்று மனைவியாக இருக்கக்கூடியவர்கள் கணவனை மதிக்க வேண்டும் கணவனுடைய சொல்லு கட்டுப்பட வேண்டும் கணவனுக்கு நீங்கள் கட்டுப்பட்டு நடந்தால் தான் உங்களுடைய வாழ்க்கையில சுபிச்சம் இருக்கிறது நிம்மதி இருக்கிறது கணவனுக்கு கட்டுப்பட மறுத்தால் அங்கு உங்களுக்கு தண்டனை இருக்கிறது என்று நம்முடைய மார்க்கம் சொல்லுகிறது அப்போ பெண்ணை பொறுத்தவரையில் கணவனுக்கு கட்டுப்படல் இருக்க வேண்டும் சபுரை மேற்கொள்ள வேண்டும் ஒருவர் கோபப்பட்டால் மற்றொருவர் வந்து சபுரோடு